எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மே பதினெட்டு நினைவு தூபி சேதம், அதிகாலையில் நடமாடிய மர்ம நபர்கள். விசேட மோட்டார் சைக்கிள் படையணி அறிமுகம். துப்பாக்கிச் சூடாக மாறிய வாட்ஸ்அப் வாக்குவாதம். அனுராவின் திடீர் பதிவால் ஏற்பட்டுள்ள குழப்பம். தனது பாதணியை அதிகாரிகளை தூக்க வைத்த மஹிந்த மனைவி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கனடா பிரம்டனில் அமைந்துள்ள மே பதினெட்டு நினைவு தூபிக்கு அருகில் உள்ள மின்குமிழ்களை முகத்தை மறைத்து இரண்டு நபர்கள் வந்து சேதப்படுத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. எனினும் இது தொடர்பான முழுமையான விவரங்கள் அடங்கிய அறிக்கையை கனேடிய போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. சம்பவம் நடைபெற்ற போது கிடைத்த சிசிடிவி காணொலிகளை வைத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். விசாரணை முடிவடையும் வரை எதனையும் உறுதியாக கூற முடியாத நிலை இருப்பினும் தூபி அமைக்கப்பட்ட போது அதற்கு எதிராக இருந்த பலர் மீது வெளிப்படையான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்யும் நோக்கில் விசேட மோட்டார் சைக்கிள் படையணி அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தப்பிச் செல்லும் பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்ய இவ்வாறு விசேட மோட்டார் சைக்கிள் படையணி அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக போலீசார் அறிவுறுத்தியுள்ளார்கள். அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் சம்பவங்களை கட்டுப்படுத்தவும் இந்த மோட்டார் சைக்கிள் படையணியில் உதவிகளை பெற்றுக்கொள்ளப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாகாணத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் கிட்சிறி ஜெயலத் தலைமையில் இந்த விசேட மோட்டார் சைக்கிள் படையணி செயற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படையணியில் சுமார் நாற்பத்தி ஆறு பேர் அங்கம் வகிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு தலதுவ பகுதியில் இரண்டு நபர்களுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்து துப்பாக்கிச் சூடாக மாறியுள்ளது. குறித்த வாக்குவாதத்தில் இரண்டு நபர்களில் ஒருவர் மற்றவரின் வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு பில்ஸ்டர் ரக துப்பாக்கியால் நடத்தப்பட்டதாகவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய ஐம்பத்தி மூன்று வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருவரும் வாட்ஸ்அப் தொடர்பாக ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் இன்று மதியம் அவர்கள் சந்தித்த போது துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் வெளியிட்டுள்ள பதிவு குறித்து மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படுகிறது.
எவ்வித காரணங்களும் கூறாமல் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள பதிவு பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. ஜனாதிபதியின் பதிவில் சமூக முன்னேற்றத்திற்காக வைக்கப்பட்ட அடியை திசை திருப்ப ஒருபோதும் இடமளியோம் என்று பதிவிடப்பட்டுள்ளது. மறைமுகமாக ஜனாதிபதி கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளதாக பலரும் குறிப்பிட்டுள்ளனர். அண்மை காலமாக சமகால அரசாங்கத்துக்குள் பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் விரைவில் பிரதமர் மாற்றப்படலாம் என்ற தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிதானி ராஜபக்சவின் செயற்பாடு தொடர்பில் மீண்டும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மஹிந்த ராஜபக்ச இலங்கை ஜனாதிபதியாக செயற்பட்ட காலத்தில் அவரது மனைவி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதை காட்டும் புகைப்படம் இணையத்தில் மீண்டும் வைரலாகியுள்ளது. அதில் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்ட இராணுவ அதிகாரிகளினால் ஷிசாந்தி ராஜபக்சவின் காலணிகள் எடுத்துச் செல்லப்படுவதை காட்டுகிறது.
உலகச் செய்திகள்.
கனடா அமெரிக்காவுடன் இணைந்தால் மட்டுமே கோல்டன் டோம் பாதுகாப்பு இலவசம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கனடா இதுக்கு இணங்காவிட்டால் குறித்த கட்டமைப்பில் இணைவதற்கு அறுபத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிட வேண்டும் எனவும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். குறித்த விடயத்தை அமெரிக்க ஜனாதிபதி தனது டெஸ்ட் சமூக ஊடக தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து அமெரிக்கா கனடா இடையான உறவு மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அவரின் கூடுதல் வரி, கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது குறித்து அழுத்தம் போன்றவை இரண்டு நாடுகளுக்கிடையே உறவை மோசமடைய செய்து வருகின்றன. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவில் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடா இணைந்தால் தமது கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு கட்டமைப்பில் இலவசமாக இணைய முடியும் என அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எதிர்கால அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் நோக்கில் அமெரிக்காவினால் கடந்த வாரம் கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு கட்டமைப்பு தொடர்பில் அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குறித்த பாதுகாப்பு கட்டமைப்பில் இணைவதற்கு கனடா விருப்பம் தெரிவித்திருந்த நிலையிலேயே அமெரிக்க ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மே பதினெட்டு நினைவு தூபி சேதம், அதிகாலையில் நடமாடிய மர்ம நபர்கள். விசேட மோட்டார் சைக்கிள் படையணி அறிமுகம். துப்பாக்கிச் சூடாக மாறிய வாட்ஸ்அப் வாக்குவாதம். அனுராவின் திடீர் பதிவால் ஏற்பட்டுள்ள குழப்பம். தனது பாதணியை அதிகாரிகளை தூக்க வைத்த மஹிந்த மனைவி.